அன்பிற்கினிய நண்பர்களுக்கு வணக்கம்.
வணக்கம், நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கீங்களா நண்பர்களே? நாங்கள் ரெண்டு பேரும் நல்லா இருக்கோம். நாங்கள் இப்போ வந்து ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலம் பகுதியில் கடம்பூர் அப்படின்ற இடத்துல இருக்கோம். இது வந்து ஒரு மலைப்பகுதி. நீங்கள் கடம்பூர் அப்படின்றது தென் தமிழகத்தில் ஒரு இடத்துல இருக்கிறதா சொன்னாங்க. இது வந்து நீங்கள் பண்ணாரியம்மன் கோவில் கேள்விப்பட்டிருப்பீங்க. பண்ணாரியம்மன் தாளவாடி பகுதி நீங்கள் அதிகமாக கேள்விப்பட்டிருப்பீங்க. அதுக்கு இணையாக இருக்கிற ஒரு மலை தான் வந்து கடம்பூர் பகுதி மலை. அங்கே தான் நாங்கள் இப்போ இருக்கோம். எங்கே ரொம்ப நாளாக உங்களை ஆளையே காணோம், காணொளிகள் எதுவுமே போடுறதே இல்லையே அப்படின்ட்டு கேட்டிருந்தீங்க. நிறைய பேர் கேட்கல, கொஞ்சம் பேர் கேட்டிருந்தீங்க. இந்த மலைப்பகுதிக்கு வந்ததுக்கப்புறம் பெருசாக எனக்கும் காணொளி போடணும் அப்படின்ட்டு தோணலை. கொஞ்சம் இடைவெளி தேவைப்பட்டது, அதனால் எடுத்துக்கிட்டோம். இனிமேல் தொடர்ந்து காணொளிகள் போடுறதுக்கு முயற்சி பண்ணுறோங்க. கிறிஸ்டியன் தான் சொல்லிக்கிட்டே இருந்தார், I go to forest, I go to forest அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் வாங்கியிருக்கிற நிலம் வந்து காட்டுப்பகுதிக்கு பக்கத்துலேயே இருக்குது. உண்மைதான். நாங்கள் இப்போ நின்றுட்டு இருக்கிறதே ஒரு ஓடை. ஓடைக்கு இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா காடு, இந்த பக்கம்தான் வந்து கிராமம். இப்போ அப்படியே பார்த்தீங்கன்னா you move Christian, we can show this. இது வந்து யானையோட லத்தி. ஸோ நாங்களும் காட்டுக்குள்ளே தான் இருக்கிறோம், காட்டுவாசிகள் ஆயிட்டோம். நாங்கள் இருக்கிறதே காடு தான். அப்பப்போ யானை வரும், பன்னி வரும், மான் வரும். சிறுத்தை இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. சிறுத்தை வந்து இன்னும் ஊருக்குள்ள எல்லாம் எதுவும் வந்து அட்டகாசம் பண்ணினதில்லை. வாங்க கடம்பூர் பகுதியை நாங்கள் உங்களுக்கு சுற்றி காட்டுறோம்.
கடம்பூர் எங்கே இருக்குன்னா ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலத்திலிருந்து 28 கிலோமீட்டர் தொலைவில் இருக்குங்க. நாமக்கல் எங்களுக்கு ரொம்பவே வெப்பமாக இருந்ததுனால நண்பர்களோடு சேர்ந்து நிலம் பார்க்க ஆரம்பித்தோம். இங்கே வந்து கிட்டத்தட்ட 1.5 வருடங்கள் ஆகுது. அது மட்டும் இல்லாமல் நாங்கள் கடந்த பிப்ரவரி மாதத்துலேருந்து வீடு கட்ட ஆரம்பிச்சிருக்கோம். முதல்ல இங்கே நமக்கு ஒத்து வருமா, காலநிலை எப்படி இருக்குது அப்படின்றதெல்லாம் பார்க்கலான்ட்டு பொறுத்திருந்தோம். எங்களுக்கு பிடிச்சிருந்ததுனால வீடு கட்ட ஆரம்பிச்சிருக்கோம். நாங்கள் மட்டு இன்டர்லாக் பிரிக்ஸ் வச்சு கட்டிட்டு இருக்கோம். வீடு கட்டுமானத்தில் எங்களுடைய அனுபவங்களை நான் வரக்கூடிய காணொலிகளில் சொல்கிறேங்க. இங்கே வீடு கட்டுறதுன்றது ரொம்பவே சவாலான விஷயமா இருக்குது. ஆட்கள் பிரச்சனை, பொருட்கள் எல்லாம் கீழே இருந்து வரணும் அப்படின்றதுனால ரொம்பவே சிரமமாக இருக்குன்ட்டு வைங்களேன். இன்னும் தோட்டம்லாம் பெரிதாக திட்டமிட்டுக்கல. சும்மா எங்கள் தேவைக்கு மட்டும், அதுவும் ரொம்ப சின்ன அளவில் காய்கறிகள் மற்றும் கீரைகள் பயிரிட்டுட்டு இருக்கோம். முதல்ல இப்போ அதுவும் இல்லைன்ட்டு வைங்களேன். இப்போ நாங்கள் ஒரு எளிமையான நண்பர் வீட்டில் தங்கியிருக்கோம். சாணி போட்டு மொழுகின வீடு, கழிப்பறை வசதிகள் கூட கிடையாதுன்றதுனால நாங்கள் யாரையுமே வீட்டுக்கு அழைச்சிக்கிறது இல்லை. காலை கடமைகள்லாம் வெளியில தான். நாங்கள் கற்காலத்துக்கே போயிட்டோம். கடம்பூர் ரொம்பவே வசதிகள் குறைவான பகுதி தான். அதாவது அன்டெவலப்டு ஏரியான்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி. அதுதான் எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
சாலை வசதின்னு பார்த்தீங்கன்னா ஒரு வழி பாதை தான். ஒரு கன வாகனம் வந்ததுன்னா இன்னொன்று பின்னாடி போய் தான் அடுத்த வாகனத்துக்கு வழி விடணும். கவனமாகவும் வேகம் குறைவாகவும் வண்டி ஓட்டணுன்ட்டு வைங்களேன். இந்த மொத்த மலையுமே மல்லியம்மன் தான் காப்பாத்துறதா நம்பப்படுது. போகும்போது பாதி மலையிலேயே கோவில் இருக்கும். எல்லாரும் சாமி கும்பிட்டுட்டு போவாங்க. பக்கத்துலேயே மலை மேல இருந்து தண்ணீர் வரும், சுத்தமான மூலிகை தண்ணி, அதையும் எல்லாம் குடிச்சுக்கலாம். கடம்பூர் போயிட்டு அங்கிருந்து இன்னும் மலை மேல ஒரு 20 கிலோமீட்டர் போனோம் அப்படின்னா மல்லியம்மன் துர்கம் அப்படின்ற ஊர் இருக்கு. அங்கதான் விடுதலை படம்லாம் எடுத்தாங்க.
இப்போ சமீபத்தில் வெளிவந்த கல்வன் படம் முழுக்க முழுக்க கடம்பூர் பகுதியில் தான் எடுக்கப்பட்டதுங்க.
மலை முழுக்க மானாவாரி விவசாயம் தான் பார்க்குறாங்க. கீழே இருந்து வந்த வெளியாட்கள் காடு வாங்கி போர் போட்டு தண்ணி எடுத்து தோட்டம் போட்டு இருக்காங்க. அவங்கெல்லாம் வந்து ஏதாவது பயிர் பண்ணுவாங்க, இல்லைன்னா மானாவாரி தான். இங்க இருக்கிற மலைவாழ் மக்கள் ஒரு காலத்துல ராகி மாதிரியான சிறுதானியங்களை அதிகமாக விவசாயம் செஞ்சிருக்காங்க. இப்போ எங்க பார்த்தாலும் மக்காச்சோளம் தான். பண்ணை கோழிகளுக்கு உணவா இருக்கக்கூடிய மக்காச்சோளம் தான் அதிக லாபம் தரக்கூடியதுன்ட்டு அவங்கள நம்ப வச்சு அவங்கள மாத்தி விட்டாங்க. ரேஷன் போடுற அரிசியை வாங்கி சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. விவசாயம் தவிர ஆடு மாடு மேய்க்கிறது மட்டும்தான் இவங்களுடைய தொழிலா இருக்கு. நிறைய நாட்டு மாடுகள் வச்சிருக்காங்க. நாங்களும் போட்டோவுக்கு போஸ் கொடுப்போம்ல. அது மட்டும் இல்லாமல் காய்கறிகளில் பீட்ரூட்டு, முட்டைக்கோசு, பீன்ஸ், தக்காளி, கத்திரிக்காய், பாகக்காய், பீக்கங்காய் எல்லா காய்கறிகளும் போடுறாங்க. ஆனால் இதெல்லாம் எதையுமே நீங்கள் மேலையெல்லாம் வாங்க முடியாது. இதெல்லாம் அப்படியே மூட்டை கட்டி கீழே மேட்டுப்பாளையத்துக்கு போயிடும். அப்புறம் அங்கிருந்து சத்தியமங்கலம் மார்க்கெட்டுக்கு வரும். அங்கிருந்து இந்த கடைக்காரவங்கெல்லாம் மேலே வாங்கிட்டு வந்து அப்புறமா வைப்பாங்க. அதனால நமக்கு கீழே என்ன விலையோ அதே விலை தான் இங்கேயும் கிடைக்கும். சாமந்தி பூ மாதிரி பூக்கள்லாம் கூட போடுவாங்க.
மலையில் அங்கங்கே கிராமங்கள் இருக்குது. கிராமத்தில் கோவில்கள் இருக்குது. திருவிழாக்கள் இதெல்லாம் வழக்கம் போல் கொண்டாடப்படுது. அங்கேயே இருக்கிற மலைவாழ் மக்கள் இந்த வாத்தியத்தை பயன்படுத்துகிறாங்க. எங்களால் முடிஞ்ச வரைக்கும் கடம்பூர் பற்றின தகவல்கள் உங்களுக்கு சொல்லியிருக்கோம். மீண்டும் அடுத்த காணொளியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.